அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி 12 இளைஞர்கள் தினம். இளைஞர்கள் தினம் அப்படின்னாலே இந்தியாவில் வாழக்கூடிய, இந்த பாரத தேசம் எங்கும் பரவி இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினுடைய இளைஞர்களுடைய ஆற்றலும் பராக்கிரமும் அளப்பரியது அப்படின்னு உலக அரங்கிற்கு மிகப்பெரிய பறைசாற்றி தெரிவித்த இந்தியாவினுடைய இளைஞர்கள் எழுச்சி மிக்கவர்கள் அப்படின்ற ஒரு உறுதிப்பாட்டை உலக அரங்கில் சிகாகோ மாநாட்டில் நிரூபித்த மிகப்பெரிய உன்னத மனிதர், ஆன்மீக குரு, இந்த தேசத்தின் இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த தினம் இன்று ஜனவரி 12. இன்று இளைஞர்கள் தினம் என்று தேசம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட விவேகானந்தர் எண்ணற்ற தத்துவங்களையும் எண்ணற்ற வாசகங்களை நமது இளைய சமுதாயத்தினுடைய வழிகாட்டுதலுக்காக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் இளைஞர்களும் திறமைசாலிகளாகவும் ஆற்றல் மிக்கவர்களாக பராக்கிரமசாலியாக வர வேண்டும் என்பதற்காக நிறைய தத்துவங்களை நமக்கு வழங்கிவிட்டு சென்றிருக்கிறார். இந்தியாவினுடைய பேரையும் புகழையும் உலக அரங்கில் மிகப்பெரிய ஒரு இடத்திற்கு அழைத்து சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு நம்முடைய விவேகானந்தருக்கு உண்டு. அப்படி விவேகானந்தர் அப்படின்னு சொன்னாலே எல்லோருடைய மனதுக்குள்ளேயும் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு விஷயம், எல்லா ஆற்றல்களும் உனக்குள்ளேயே புதைந்திருக்கிறது, நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகின்றாய் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு வாசகம் எல்லோராலையும் ஈர்க்கப்பட்டது. உண்மையிலேயே விவேகானந்தனுடைய இந்த தத்துவத்தின் அடிப்படையில் நாம என்னவாக நினைக்கின்றோமோ அந்த நினைப்பானது நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வெற்றிகளுக்கு உருவகமாக மாறுகிறது. இது எல்லா விதமான பிலாசபர்ஸ் அந்த எல்லா விதமான தத்துவ அறிஞர்களும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அனைவரும் இதை தான் அடிப்படையாக வைத்து நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. நான் என்னுடைய வாழ்க்கையிலே நான் என்னவாக மாற முயற்சிக்கின்றேனோ, ஒரு டாக்டராகவோ ஒரு கலெக்டராகவோ ஒரு இன்ஜினியராகவோ ஒரு அரசியல்வாதியாகவோ ஒரு ஆன்மீகவாளனாகவோ, நான் அதை சிந்தனை செய்து அதை கற்பனையில் அதனுடைய உருவகப்படுத்தி என் வாழ்க்கையில நான் எதை செய்யணும்னு நினைச்சு அதுக்கான முன்னெடுப்புகளை நான் எடுத்து பயணிக்கின்றேனோ, இந்த பிரபஞ்சமும் என்னுடைய ஆற்றல்களும் ஒன்று சேர்ந்து நான் எதை அதிகமாக நினைத்து என்னை தயார் செய்து கொண்டிருக்கின்றனோ அதற்கான வெற்றிகளையும் இலக்குகளையும் என்னை உந்தி தள்ளி என் வெற்றிகளை என் கைத்தளத்தில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய எல்லா செயல்களும் என்னுடைய அந்த எண்ணம், நான் என்னவாக நினைக்கின்றேனோ அது என்னை அந்த எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல் என் வாழ்க்கையை மாற்றுகிறது.
அப்படின்றதுதான் விவேகானந்தர் நமக்கு சொல்லிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அதுதான் எல்லா இளைஞர்களும் எண்ண வேண்டியது, நல்ல விஷயங்களை அதிகமாக நினைக்க வேண்டும். நாம தப்பா நினைச்சோம் அப்படின்னாலும் நம்முடைய வாழ்க்கை தப்பாக போகும். நல்லதா நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கை நல்லதா போகும். ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்றது தான் இங்க முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த நம்மளுடைய விவேகானந்தர் இந்த தேசத்தை ஆன்மீக பூமியாக தான் நேசித்தார். ஏன் அப்படின்னா, விவேகானந்தர் ஒரு முறை ஒரு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்துகிட்டு இருக்கார். அந்த கோவில் வழியாக அந்த நாட்டினுடைய அரசர், அவர் இறை நம்பிக்கை குறைந்தவர். அவர் ஒரு முறை அந்த வழியா போகும்போது, சின்ன வயசுலேயே துறவரம் மேற்கொண்டு பிச்சை எடுத்து சாப்பிட்றியே, உனக்கு வெக்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி விவேகானந்தர் கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். அதுக்கு நம்முடைய விவேகானந்தர், நான் பிச்சை எடுக்கிறதுக்கு வெக்கப்படலை, நான் பிச்சை எடுக்கல, ஆனா நீங்க இப்போ அரசர் என்கின்ற ஒரு பெரிய பதவியில் இருந்துகிட்டு ஜீவராசிகளையும் வேட்டையாடிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய ஜீவராசிகளையும் சாகடிச்சுக்கிட்டு அதை நீங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு உயிரை கொன்று, உங்களுக்கு அது தவறா தெரியலையா அப்படின்னு சொல்லி மற்றொரு கேள்வியை அந்த அரசரிடம் கேட்கிறார். உடனே இவர் கோபமாகி, நீ ஒரு கல்லை போய் சாமியா கும்பிட்டுட்டு இருக்கியே, அந்த கல்லுல சாமி இருக்குதுன்னு நிரூபிக்க முடியுமா, நீ என்கிட்ட விவாதம் பண்றியா அப்படின்னு சொல்லி அந்த அரசர் கேள்வி கேட்க, அதுக்கு விவேகானந்தர், இந்த கேள்விக்கு நான் நாளைக்கு உங்க அரசவைக்கு வந்து பதில் சொல்லலாமா அப்படின்னு சொல்லி ஒரு கேட்கிறார். தாராளமா வரலாம், வந்து என்னுடைய கேள்விக்கு பதில் சொல் அப்படின்னு சொல்லிட்டு அரசரும் கிளம்புறார். அடுத்த நாள் விவேகானந்தர் அரசவைக்கு போறார். அங்க போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அரச மந்திரிகள் அரசரை பார்த்துட்டு ஒரு வணக்கம் சொல்லிட்டு சுத்தி முத்தியும் பார்க்கிறார். அந்த அரசவையில அரசருடைய மூதாதையர்கள், அவங்களுடைய அப்பா, அவங்களுடைய தாத்தா, அவருடைய படங்கள் எல்லாம் ஓவியமா வரைஞ்சி அந்த இடத்துல வச்சிருக்காங்க. விவேகானந்தர் அதை பார்த்துட்டு மந்திரிகளை கூப்பிட்டு அந்த போட்டோ எல்லாத்தையும் கொஞ்சம் கீழே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய பணியாட்கள் அந்த போட்டோவை கீழே கொண்டு வராங்க. உடனே அந்த போட்டோ விவேகானந்தர் மந்திரிகளை கூப்பிட்டு, யாராவது இந்த போட்டோவை உடைங்களே, இந்த போட்டோவை வந்து காலில் போட்டு மிதிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு சொல்றார். உடனே அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாம் பயந்து அதை நாங்க பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்குறாங்க. அரசருக்கு கோபம் வந்து, என்ன என்னுடைய மூதாதையருடைய போட்டோவே நீ கீழே போட்டு உடைச்சி காலில் மிதிக்க சொல்லி அவமானப்படுத்துறியா? அது அந்த போட்டோவை மிதிக்கிறது, அந்த போட்டோவை உடைக்கிறது என்னையை அவமானப்படுத்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி ஒரு கோபத்துல ஒரு வார்த்தையை சொல்றார். அப்பதான் நம்முடைய விவேகானந்தர் சொல்றார், ஒரு படம் ஓவியம் வரையப்பட்ட உங்களுடைய மூதாதையர் படத்தை மிதித்தாலோ அல்லது அதை உடைத்தாலோ உங்களையே உதைத்ததற்கு சமம், என்னுடைய மூதாதையர்களை அதை அவமானப்படுத்துகின்றாய் அப்படின்னு சொல்லி கோவப்படக்கூடிய நீங்க எப்படி ஒரு படத்துல உங்களுடைய மூதாதையர்களை நினைக்க இருக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களோ அதே போலதான் ஒரு கல்லையும் எங்களுடைய இறைவன் இருக்கிறார் அப்படின்றத நாங்க நம்பி கும்பிடுறதுல என்ன தவறு இருக்கிறது? ஒரு படத்துல உங்க மூதாதையரை நீங்க பாக்குறது சரி அப்படின்னா ஒரு கல்லில் எங்களுடைய இறைவனை நாங்கள் காண்பது சரிதானே, இது எப்படி தவறாகும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விவாதத்தை வைத்துட்டு அதன் பிறகு அந்த அரசன் அவன் செய்த தவறை ஒத்துக்கிட்டு மனம் திருந்துறான். இப்படிதான் ஆன்மீகத்தினுடைய ஞானத்தின் உச்சத்தை விவேகானந்தர் பல இடங்கள்ல நமக்கு நிரூபித்திருக்கின்றார். விவேகானந்தர் பிறந்த இந்த மண் ஆன்மீக மண். விவேகானந்தரின் வழியில் ஒவ்வொரு இளைஞர்களும் எதை நினைக்கின்றோமோ அதுவாகவே மாறுகின்றோம். இந்த தேசத்தையும் இந்த நாட்டையும் பலப்படுத்துவதற்கான எண்ணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தீய பழக்கம் இல்லாத, போதை பழக்கம் இல்லாத, சுய சிந்தனை மிக்க, ஆற்றல் மிக்க, துடிப்பான இளைய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். பாரத நாட்டை மிகப்பெரிய வல்லரசு நாடாக கொண்டு வர வேண்டும் என்பது நம்முடைய விவேகானந்தன் அவருடைய மிகப்பெரிய ஒரு எதிர்காலத்தினுடைய கண்ணோட்டம். அதன் வழியில் அனைத்து இளைய சமுதாயமும் பயணிக்க வேண்டும். நன்றி.